வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான், இந்தியா பங்களாதேஷ். உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன அப்படின்னா, இந்த மயில் வந்து சரகை விரித்து ஆடையில் வான்கோழியும் வந்து சரகை விரித்து ஆடுமா. அப்போ வான்கோழி சொல்லுமா, பாரு உன்னை விட யாருக்கிட்ட, மயில்கிட்ட சொல்லுமா, நான் உன்னை விட எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ பெரிய இதாகவும் சிறகை விரித்து நான் ஆடுறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வான்கோழி கொக்கரிக்குமா மயிலை பார்த்து. அது மாதிரி ஒரு பங்களாதேஷ் இந்தியா வாங்கி கொடுத்த சுதந்திரம், நாம தான் தனி நாடாக பிரித்து கொடுத்தோம், மிகப்பெரிய பொருளாதார உதவிகள் நம்மெல்லாம் செஞ்சோம். இன்னைக்கு திடீர்னு ஒரு அமெரிக்காவோட உதவியாக, அதுவும் வந்து பைடன் அரசாங்கத்தோட உதவியோட ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரங்களையெல்லாம் செஞ்சு பங்களாதேஷ் சுதந்திரத்துக்காக போராடின முஜிபுர் ரஹ்மானோட வீட்டையெல்லாம் தாக்கி அவருடைய உருவச்சிலைகளையெல்லாம் உடைச்சி தள்ளி விட்டு ஷேக் ஹசீனாவை வந்து நாட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. இப்போ ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் இருக்காங்க. இந்த யூனுஸ் அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான உறவு வந்து மிக மோசமாக போயிட்டுருக்கு. இங்கேருந்து போயிட்டு பாகிஸ்தானோட பிரதமரை சந்தித்து கடுமையாக உளவலாகிறது, பாகிஸ்தானோட உளவு அமைப்போட தலைவர் பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, அங்கேருந்து ஆர்மி சீப் பங்களாதேஷுக்கு வர்றது, நாங்கள் வந்து பங்களாதேஷோட இராணுவத்துக்கு பயிற்சி அளிக்க போகிறோம்னு சொல்லி ஒப்பந்தத்தை போடுறது, இது போல் எண்ணற்ற நடவடிக்கைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் யூனுஸ் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு போலீஸு இந்த கண்ட்ரோல் எதுவுமே ஒன்றுமே இல்லை. அங்கங்கே ஒரு 10 பேர் சேர்ந்தாங்கன்னா அவங்க தான் போலீஸு, அங்கங்கே 100 பேர் சேர்ந்தாங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி. சட்டம் ஒழுங்குன்னா என்ன அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு மிக மிக மோசமான சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. நீதித்துறை செயல்படலை. கிட்டத்தட்ட ஒரு இருக்க ஒரு சவுத், அதாவது ஆப்பிரிக்க நாடுகள் நடக்கக்கூடிய அளவில் ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில அரகன் ஆர்மி அவங்க என்ன பண்ணுறாங்க, பங்களாதேஷில் அப்படியே பார்டரை எல்லாம் பிடிச்சிக்கிட்டே வராங்க. இப்போ ரக்கைன் ஸ்டேட் அப்படிங்கிற ஏரியா வந்து பிடிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் அந்த காக்ஸ் பசார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்களாதேஷோட ஒரு உள்ள உள்ள மாநிலத்தில் உள்ள ஆர்மி பேஸ் மேலேயே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடக்குது. கிட்டத்தட்ட என்ன நடக்குதுன்னே தெரியல. மக்கள்கிட்ட எல்லாம் துப்பாக்கி இருக்குது. ஒரு நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்காத முடியாத அளவுக்கான இதில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இந்த முக்கியமான பொறுப்புகள்லாம் நியமிக்கப்பட்டவங்க, யூனுஸுமே நியமிக்கப்பட்டவர் தானே. இதில் யாரெல்லாம் இந்த ரேடிகுலைஸாக, அதாவது ஒரு தீவிரவாத சித்தாந்தத்தில் ஈடுபாடு உள்ள சின்ன சின்ன பசங்களையெல்லாம் கூப்பிட்டு யூனுஸோட அரசாங்கத்தில் அங்கங்கே பொறுப்பில் உட்கார வச்சுட்டாங்க. அந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காலையிலே எழுந்திரிச்சு உட்காந்து இன்னைக்கு என்ன இந்தியாவை பற்றி பேசலாம், ஓ நேற்று நைட்டு மழை பெஞ்சிச்சா, மழை பெஞ்சதுக்கு இந்தியா தான் காரணம், வடக்கே இருந்து காற்று அடிக்குது அதுக்கும் இந்தியா தான் காரணம், அங்கே வந்து வயலில் வந்து பூச்சி அடிக்குது அதுக்கும் இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை பாகிஸ்தான் இப்போ ஓடி ஓஞ்சி போயிட்டாங்க. இதுக்கு மேலே இந்தியாட்ட பகைச்சி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டயர்டாகி இப்போ அவங்களுக்கே உள்ள பிரச்சனையை பார்க்கறதுக்கு நேரம் முடியாததுனால அவங்க இப்போ ரொம்ப அமைதியாயிட்டாங்க. பங்களாதேஷ் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மால் திரு ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்த்தாரு, பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, ஒன்றும் முடியலை. டேய் கூப்பிட்டுங்க வாங்கடா சின்ன பசங்களா, ஒன்று எங்களை எதிரின்னு சொல்லு, இல்லை எங்களை நண்பர்னு சொல்லு. ஒருத்தன் எதிரிங்கிற ஒருத்தன் நண்பருங்கிற, நீ என்னன்னு முடிவு பண்ணிக்கிட்டு வா. ஒன்று உறவோட இருக்கணும்னா வா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இல்லை எங்களை எதிரின்னு முடிவு பண்ணிட்டு இருந்தா தயவு செய்து எதிரியை முடிவு பண்ணிக்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களை அப்படிங்கிற அளவுக்கு கூப்பிட்டு ஒரு மிரட்டி மிரட்டி விட்டாப்புல. காரணம் ஏன்னா இவங்களோட நடவடிக்கை எல்லாத்துக்கும் இந்தியா இது வரைக்கும் அமைதியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம பார்த்து வளர்த்து விட்ட பையன் போயிட்டு போகிறான், பொழைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருந்தாங்க. அரிசி வேணும்னா நம்மள்கிட்ட போயிட்டு காலில் விழுவுறது, ஐயா அரிசியை கொடுங்க அப்படிங்கிறது. 40 டன்னு ரைஸ் எல்லாம் நம்ம அனுப்பிச்சி விட்டோம், அதெல்லாம் நியூஸில் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். காய்கறியிலேருந்து எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் போயிட்டு இருக்கு. பிரச்சனைன்னு வர்றப்ப நம்மள்கிட்ட வர வேண்டியது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு திருப்பி ஆரம்பிக்கிறது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்தியாங்கிறது. நீங்கள் வந்து ஷேக் ஹசீனாவை எங்கள்கிட்ட கொடுக்கணும், இது வந்து அக்ரிமெண்ட் இருக்குது அப்படி இப்படிங்கிறது. இந்த வேலைகள் ரொம்ப நாளாகவே இந்த யூனுஸ் அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப கடுப்பாயிட்டு, இதுக்கு மேலேலாம் இவங்கள்ட்ட நம்ம வந்து பேசி வேலைக்கு ஆகாது, சின்ன பசங்களா வாங்க, நீ வந்து முடிவு பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து ஒன்று நாங்கள் எதிரியா இல்லை நண்பனான்னு சீக்கிரமாக முடிவு பண்ணி சொல்லு, எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டாப்புல. சரி, இங்கே இந்த வார்னிங் போயிட்டுருக்குன்னா அங்கே வக்கார் உஸ்மான் அவர் ஆர்மியோட சீப்பு, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யூனுஸுக்கு உனக்கு ஏற்கனவே 2-3 வாட்டி வார்னிங் கொடுத்துட்டேன், இப்போ கொடுக்குறது ஃபைனல் வார்னிங், நீ எப்போ வந்து எலெக்ஷனை நடத்தி மக்களாட்சியை ஏற்படுத்த போகிறாங்கிற டேட்டா நீ அறிவிக்கிற மாதிரி இல்லை, 2025 டிசம்பர் உனக்கு கடைசி, இதுக்குள்ளே எலெக்ஷனை நடத்து, இல்லை அப்படின்னா என்ன நடக்கும், இராணுவ புரட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டை மிரட்டி விட்டாப்புல. இப்போ யூனுஸுக்கு ரெண்டு பக்கமுமே ப்ரெஷர் போயிட்டுருக்கு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏதாவது நம்ம அந்த யாரையாவது அடக்கணும், யூனுஸுக்கு பிடிக்காதவங்களை இது பண்ணணும்னா இங்கேருந்து எக்ஸவேட்டரை, அதாவது நம்ம வந்து ஜேசிபி சொல்லுவோம்ல, ஜேசிபி தூக்கி கொண்டு போட்டு அவங்க வீட்டை உடைக்கிறது. இவங்க ஷேக் ஹசீனா இங்கே ஏதாச்சும் ஒரு அறிக்கையை கொடுத்தாங்கன்னா அங்கே போயிட்டு அவங்க வீட்டை போட்டு உடைக்கிறது. இந்த மாதிரி மிகவும் மோசமாக நடந்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த ஆர்மி சீஃப் என்ன சொல்லிட்டாரு, லா அண்ட் ஆர்டரே டோட்டலாக இந்த நாட்டில் இல்லை, போலீஸ் அவங்க வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க, இல்லை செய்ய முடியலை, மொத்தத்தில் எல்லாமே மிகவும் மோசமாக போய்கிட்டு இருக்கு. யார் யாரை அடிக்கிறாங்கன்னே தெரியல, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அங்கே மோதி இங்கே மோதி கடைசியாக வந்து இராணுவ தளத்து மேலேயே மோதுறதுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம், உனக்கு நான் ஏற்கனவே 2-3 வாட்டி வார்னிங் கொடுத்துட்டேன், this is the final warning அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டை மிரட்டி விட்டாப்புல. இங்கே வந்து இது நடந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தீங்கன்னா டாக்காவில் கற்பழிப்புக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பேரணி ஒன்று நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, சட்டம் ஒழுங்கு இல்லாததுனால கற்பழிப்பு வழக்கு, எண்ணற்ற சூறையாடல், கொள்ளையடிக்கிறது, என்ன யார் யாரை யாரை அடிச்சுக்கிறாங்க என்னன்னே தெரியல. அங்கங்கே கலவரங்கள் மிகவும் மோசமாக போய்கிட்டு இருக்கு. இதில் இராணுவ ஆர்மி சீப்பு ரொம்ப கவலையாயிட்டாப்புல, என்ன இப்படி போயிட்டே இருக்கு. அவர் என்ன மிகப்பெரிய வார்னிங் சொல்லிட்டாருன்னா, நீ இப்படியே போனீங்கன்னா இந்தியாவுடைய இன்டெகிரிட்டியும், மன்னிக்கணும், பங்களாதேஷோட இன்டெகிரிட்டியும் பங்களாதேஷோட சாமினிட்டியும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா அரக்கன் ஆர்மி ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கு, உள்நாட்டு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்தியாவுடைய பரப்பு ஆளும் பரப்பு பங்களாதேஷோடைய ஆளும் பரப்பு வேற குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால இதுக்கு மேலே நம்ம பொறுமை காக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்துருக்காப்புல. இதே சேம் டைம் திரு ஜெய்சங்கர் அவர்களும் ஒரு மிகப்பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காப்புல. மொத்தத்தில் இப்போ யூனஸ் ஒரு ப்ரெஷரில் இருக்கார். ட்ரம்ப் வேற என்ன பண்ணிட்டாப்புல, யூஎஸ் சைடில் பங்களாதேஷ் கொடுத்த அந்த உதவிகள்லாம் நிப்பாட்டிட்டாரு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அமெரிக்காவுடைய அந்த உதவிகளை வச்சு தான் இவ்வளோ நாளைக்கு பங்களாதேஷ் அரசாங்கம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் காலி பண்ணி விட்டாப்புல. இப்போ ஒரு $45 பில்லியன் அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து இந்த பின்னலாடை உற்பத்தி போயிட்டு இருக்கு, அதை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய வருமானம் பங்களாதேஷுக்கு. அதுக்கும் ஏழரையை கலப்புறதுக்கு இந்தியா வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், ரா மெட்டீரியல் ஃபுல்லாகவே நாம தான் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை இந்திய அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ யூனஸ் வந்து பங்களாதேஷை குட்டிச்சவரை அடிச்சுட்டு அவர் கிரீன் கார்டு வச்சிருக்காப்புல, நேராகவே அமெரிக்காவில் செட்டில் ஆகிடுவாப்புல. இதுதான் நடக்க போகுது. கூடிய விரைவில் பங்களாதேஷில் ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து நாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாம் நமக்கு உணர்த்துது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.